Tube Tamil வணக்கம். ஐக்கிய நாடுகள் சபைக்கான அமெரிக்காவினுடைய உதவி தூதுவர் ராபர்ட் வுட் இஸ்ரேல் தன்னுடைய நிகழ்ச்சி திட்டத்தின் படிதான் செல்கின்றதே அல்லாமல் இஸ்ரேலினுடைய நிலத்தடி முயற்சிகளுக்கும் அமெரிக்காவிற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று கூறியிருக்கின்றார். இஸ்ரேல் அமெரிக்காவுடன் சேர்ந்திருந்தது சரிதான், ஆனால் இப்பொழுது ஹமாசுடன் நடத்துகின்ற போரில் அமெரிக்காவிற்கு தெரியாமலே தானே தனியான ஒரு நிகழ்ச்சி திட்டத்தை தயாரித்து கடலின் அடியால் நெருப்பு பந்தத்தை கொண்டு செல்வது போல மறைவாக கொண்டு செல்லுகின்றது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையில் ரபா நகரத்தின் மீது இஸ்ரேல் வீசிய குண்டுகளை தொடர்ந்து கூடிய சபையில் அவர் இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். இதேவேளை பாலஸ்தீனத்தினுடைய சுகாதார அமைச்சர் உடனடியாக எகிப்தில் இருந்து ரபாவிற்குள் வருகின்ற உணவுப் பொருட்களுக்கான வழியை உடனடியாக திறந்து வையுங்கள், மிக பெரும் சிக்கல் உருவாகி இருக்கின்றது என்று கூறியிருக்கின்றார். உலக சுகாதார ஸ்தாபனம் உணவு மருந்து முழுமையாக பற்றாத நிலை இருப்பதாகவும் அதை அனுப்புவதற்கான ஏற்பாட்டை செய்ய வேண்டும் என்றும் இஸ்ரேல் தடை விதிக்க கூடாது என்றும் கூறியிருக்கின்றது. இவ்வாறு இஸ்ரேலினுடைய பிரச்சனைகள் நடைபெற இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் நின்றபாடாக இல்லை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஒரு பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களில் பன்னிரண்டு பேர் பெண்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. தொடர்ந்து இஸ்ரேலினுடைய கவச வாகனங்கள் ரபாவிற்கு உள்ளே உருண்டு கொண்டிருக்கின்றன. இவைகளை ஹமாஸ் அமைப்பு சுற்றி வளைக்குமா, போர் எப்படி மூளப்போகின்றது என்பதை திகிலுடன் உலகம் பார்த்தபடி இருக்கின்றது. இதற்குள் ரஷ்யா மூன்றாவது உலகப் போர் வரப்போகின்றது வரப்போகின்றது என்று மிரட்டி வருகின்றது. ரஷ்யாவினுடைய மூன்றாவது உலகப் போரை களத்தில் காணாவிட்டாலும் கூட ஊடகங்களில் அது முக்கியமானதாக இருக்கின்றது. இது குறித்து டென்மார்க்கினுடைய படைத்துறை உளவு பிரிவு ஐரோப்பிய சிந்தனையாளர் ஜேக்கப் கார்ஸ்போ தொலைக்காட்சி சேவை இரண்டில் நடத்திய பேட்டியில் ரஷ்ய அதிபர் புட்டினுடைய இடம் அதிகமாக இந்த அளவுதான் இருக்கும் என்றுதான் அவர் கூறுகின்றார். ஆனால் ரஷ்யாவினுடைய மிரட்டலானது எஃப் பதினாறு போர் விமானங்களை டென்மார்க் வழங்குகின்றது. அந்த விமானங்களை ரஷ்யாவிற்கு உள்ளே ஊடுருவி தாக்கலாம் என்று டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் கூறியிருக்கின்றார். ஆனால் பெல்ஜியம் முப்பது விமானங்களை வழங்கினாலும் கூட உக்ரைன் எல்லை பகுதியை தாண்டக்கூடாது என்று கூறியிருக்கின்றது. டென்மார்க்கிற்கும் உக்ரைனுக்கும் இடையே பலத்த இடைவெளி காணப்படுகின்றது இந்த கருத்தில். இதனால் தான் மேற்கு நாடுகளுக்கு ரஷ்யா கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. ரஷ்யாவினுடைய டென்மார்க்கிற்கான தூதுவர் விளாடிமிர் பார்பின் கடும் விளைவுகளை சந்திக்க போகின்றீர்கள் என்று எச்சரித்திருக்கின்றார். இது இப்போது இருக்கின்ற நிலைமையை மேலும் மோசமாக கட்டுப்படுத்த முடியாத, எங்கு செல்லும் என்று எவருமே சொல்ல முடியாத அளவிற்கு அது கட்டுடைத்து பாயப் போகின்றது. அப்படி பாய்வதற்கு காரணமாக இத்தகைய செயல்கள் அமையப் போகின்றது. டென்மார்க்கினுடைய அல்லது மற்ற நாடுகளினுடைய எஃப் பதினாறு போர் விமானங்கள் ரஷ்யாவினுடைய எல்லைக்குள் வந்து தாக்குதல் நடத்துமாக இருந்தால் அணுகுண்டு யுத்தத்தை சந்திக்க வேண்டித்தான் வரும் உக்ரைன் என்ற கருத்தை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதனால் தான் அணுகுண்டு யுத்தம் ஒன்று வருமாக இருந்தால் என்னதான் செய்வது? ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் உக்ரைனுக்கு உள்ளே ஆக்கிரமித்து அவர் தாக்குதலை நடத்துகின்றார். கிரிமியா கூட உக்ரைனுடையது, அதையும் கைப்பற்றி விட்டார். ஆனால் ரஷ்யாவிற்கு உள்ளே தாக்கக்கூடாது என்றால் எதற்காக அவர் அதை சொல்லுகின்றார் என்றால், தான் வல்லரசு, தன்னுடைய கைகளில் அணுகுண்டுகள் இருக்கின்றன, எனவே நீங்கள் நான் சொல்வதை கேட்க வேண்டும் என்று கூறுகின்றார். இது ரஷ்ய அதிபர் உலகத்தை உரசி பார்க்கின்ற ஒரு செயலாக இருக்கின்றது. நாம் இன்னமும் உலகத்தின் வல்லரசு தானா, எம்முடைய சொல்லை உலகம் கேட்கும் தானா என்பதற்கான ஒரு பரிசோதனையாக இருக்கின்றது. ஆனால் இதை கேட்க முடியாது, அவரிடம் அணுகுண்டு இருக்கின்றது என்பதனால் அதை கேட்க முடியாத சூழ்நிலை இருப்பதனால் இன்றுள்ள உலகமானது மிகவும் மனிதர்கள் வாழ்வதற்கு பாதுகாப்பு அற்ற உலகமாக அதி உச்சக்கட்டமான ஒரு நிலையில் இருக்கின்றது என்பது உண்மைதான். ஆனால் ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் இதற்கு மேல் எல்லை தாண்டுவார் என்று தான் நினைக்கவில்லை என்று அவர் கூறுகின்றார். ஏன் எல்லை தாண்டுவார் என்று நினைக்கவில்லை என்றால், ரஷ்யா என்ற ஒரு நாட்டிடம் மட்டும் இப்பொழுது அணுகுண்டு இல்லை, மற்ற பல நாடுகளிடம் அணுகுண்டுகள் உண்டு. அவைகள் முதுகிற்கு பின்னால் அந்த ஆயுதத்தை மறைத்தபடி ஒரு இக்கட்டான நிலை வருகின்ற பொழுது வீசுவதற்கு தயாராக இருக்கின்றன. எனவே எங்கோ ஒரு இடத்தில் பிழைத்து விடுமாக இருந்தால் உலகம் முழுவதுமே பிழைத்து விடும் என்பதனால் இந்த இடத்தில் ரஷ்ய அதிபர் அவதானமாகத்தான் இருப்பார் என்றே அவர் கூறுகின்றார். யாருமே விட்டு கொடுக்காத நிலைதான் இருக்கின்றது. நேட்டோ செயலரே கூறிவிட்டார், தாக்குதலை ரஷ்யாவிற்கு உள்ளே நடத்தலாம், நேட்டோ தடுக்காது என்று. இதனால் ரஷ்ய அதிபர் கடும் சீற்றம் அடைந்திருக்கின்றார் இப்பொழுது. எனவே இந்த இடத்தில் இருதரப்பும் இனி விட்டு கொடுப்பதற்கு இடமில்லை. யார் பின்வாங்கினாலும் அவர் தோல்வியை தழுவ வேண்டிய சூழ்நிலை வரும். எனவேதான் இந்த இடத்தில் யாருமே விட்டு கொடுக்காமல் தாம் நினைத்த வழியில் தான் செல்ல போகின்றார்கள் இரண்டு தரப்புகளும். ஓரிடத்தில் இருவரும் சந்திப்பதை தவிர வேறு வழிகளும் இல்லை. ஆனால் ரஷ்யா எத்தனை மிரட்டல்களை விட்டாலும் எஃப் பதினாறு போர் விமானம் இந்த கோடை காலத்தில் உக்ரைனுக்குள் செல்ல போகின்றது. உக்ரைன் தாக்குதலை நடத்தத்தான் போகின்றது. உக்ரைனிய அதிபர் கூறுகின்றார், இப்பொழுது சொல்லுவது முக்கியமல்ல, இதற்கு முன்னரே தமது ஆயுதங்கள் வெற்றிகரமாக ரஷ்யாவிற்கு உள்ளே தாக்குதலை நடத்திவிட்டன என்றும், எனவே இது புதியது அல்ல என்றும் இந்த இடத்தை அவர் அமைதிப்படுத்துவதற்கு முயற்சி எடுத்திருக்கின்றார். மறுபுறம் ரஷ்யாவில் இருந்து வருகின்ற கட்டுரைகளின்படி ரஷ்யாவினுடைய இராணுவ உயர்மட்டத்தில் நடைபெற்றிருக்கின்ற ஊழல்கள், மோசடிகள் போன்றவை கட்டுக்கடங்காத இடத்தில் சென்று ரஷ்ய அதிபருக்கு இப்பொழுது அதுவே புதிய தலைவலியாக மாறியிருப்பதாக கூறப்படுகின்றது. எப்பொழுதுமே போர் என்பது சட்டங்கள் செத்த ஒரு தேசத்தை உருவாக்கும். அந்த இடத்தில் அரசியல்வாதிகள் தங்களுடைய வயிற்றை நிரப்பிக் கொள்வார்கள் ஊழல் மூலமாக. அந்த காரியம்தான் இப்பொழுது ரஷ்யாவில் நடைபெற்றிருக்கின்றது.
என்று பல ஆதாரங்களுடன் பல இடங்களில் புதிய புதிய வீடுகள், பெரும் காணிகள், வெளிநாடுகளில் குடியிருப்புகள், தோட்டங்கள் என்று ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு பிரிவினர் வாங்கி குவித்திருக்கின்ற செல்வங்களை பார்க்கின்ற பொழுது ரஷ்ய செல்வம் போர்க்களத்திற்கு சென்றதை விட இவர்களுடைய சுகபோக வாழ்க்கைக்கும் குடும்ப சொத்துகளுக்காக போயிருப்பதே மிகப்பெரியதாக இருக்கின்றது. களத்தில் நின்று சிறிய சம்பளத்திற்கு போராடி புதைகுழிக்குள் செல்லும் போர் வீரனுக்கு அவனுடைய குடும்பத்தினருக்கு இறந்தபின் நஷ்ட ஈடு கூட கிடைக்குமோ தெரியாது. ஏனென்றால் ஜவானிச் பிரிகோசினின் கீழ் வேலை செய்த வவுனா படைக்குழுவில் போரிட்டவர்களுக்கு இறந்தால் ஐந்து லட்சம் ரூபிள்கள் என்று கூறப்பட்டது. இப்பொழுது அதன் தலைவரும் இல்லை, இறந்தவர் யார் என்றும் இல்லை, நஷ்ட ஈடும் இல்லை, எதுவும் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது என்பதை இன்று உலகம் மிக விரைவாக மறந்து போய்விட்டது. ஆகவேதான் செத்தவன் வாயில் மண், இருந்தவன் வாயில் சோறு என்கின்ற Tamil பழமொழிதான் இந்த போர்க்களங்கள் எங்கு நடந்தாலும் நிதர்சனமாக இருக்கின்றது என்பதை இந்த போர்க்களங்கள் காட்டுகின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.